இறந்த ரிதன்யாவின் கணவரும் அந்த கணவரின் தகப்பனாரும் திருப்பூர் மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் பிணை மனு தாக்கல் செய்திருந்தார்கள். அந்த மனுவில் அவர்களுக்கு பிணை கொடுக்கக்கூடாது என்று ரிதன்யாவின் தந்தையார் இடைமணியிட்டு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுக்கள் இன்று மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அந்த பிணை கோரியவர்களே எங்களுக்கு கால அவகாசம் வேண்டும் என்று கோரியதன் அடிப்படையில் இந்த பிணை மனுக்கள் எதிர்வருகின்ற 7ஆம் தேதி திங்கட்கிழமைக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஒரு அமர்வு நீதிமன்ற வழக்குகளில் ஒரு 10 நாட்களுக்கு முன்பாக யாரொருவரும் பிணை மனுக்கள் தாக்கல் செய்வதில்லை. இவர்கள் அரசியல் மற்றும் பணபலம் மிக்கவர்களாக இருந்ததால்.